ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தொழில் உரிமம் பெறாத கடைகளுக்கு சீல் வைப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட 45வது வார்டுகளில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் தொழில் உரிமம் பெறாமல் இயங்கி வருகின்றன. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் பலமுறை நோட்டீஸ் அனுப்பியும் பல கடைகளின் உரிமையாளர்கள் தொழில் உரிமம் பெற முன்வரவில்லை. எனவே தொழில் உரிமம் பெறாமல் கடை நடத்தும் முதலாளிகளுக்கு அதிகாரிகள் கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் என இறுதி எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் பொதுமக்களுக்கு இடையூறாக நடைபாதையை ஆக்கிரமித்து கடைகளை அமைத்துள்ள கடைக்காரர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பரவாயில்லடா தம்பி, ஒரு வகையா
சீக்கிரம் டக்குனு வச்சு விடுமா, அவ்வளோதான். சுற்றி வச்சு விட, காயின்ஸ் தான் வச்சு விட மேலே தானே.
உட்காந்து உட்காந்து எப்படியோ சீல் வைக்க கற்றுக் கொடுத்தேன்டா உனக்கு.
இந்தா மஞ்சள், இந்தா.
ட்ரேட் லைசன்ஸ் எடுத்து வெளியில வைக்க சொல்லுங்க. டிஸ்பிளேல இருக்கணும். ட்ரேட் லைசன்ஸ் இல்லைன்னா எல்லா கடையும் வந்து லாக் அண்ட் சீல் பண்ணுங்க. ட்ரேட் லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டு அவங்க வந்து கடையை ஓப்பன் பண்ணிட்டோம். எல்லா
கடையில் லைசன்ஸ் கண்டிப்பா போட்டுக்கணும். லைசன்ஸ் போடலன்னா கடையை பூட்டி சீல் வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம டேக்ஸ் ஏதாவது பெண்டிங் இருந்தா டேக்ஸும் பே பண்ணிடுங்க. இல்லைன்னா அதுக்கும்.